எல்லாம் சிறப்பாக செயலாற்றி வெற்றிகளை பெறும் வல்லமை பெற்ற நீங்கள் பெருமையோடும் புகழோடும் வாழவும் சிந்தித்து பெரும் காரியங்களை செய்து அழியா புகழை பெறப்போகும் சிம்ம ராசியில் பிறந்த எனது பெரும் மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமைக்குள்ளார் உங்கள் ராசிக்கு மிக அற்புதமான நல்ல நன்மை தரும் பலன்கள் நடக்கப் போகின்றது. கிரக நிலைகள் அந்த மாதிரி அமைந்துள்ளது. உங்கள் ராசிநாதன் சூரியன் பாதக ராசியான மேசத்தில் உச்ச பலம் பெற்று பாதகாதிபதி செவ்வாய் ராசிக்கு விரயத்தில் நீச்சம். இதன் விளைவாக இதனால் வரை உங்களுக்கு தொல்லை தந்துட்டு வந்த நிம்மதியை கெடுத்து கொண்டு இருந்த நபர்கள் விலகி போவார்கள் அல்லது தோற்று போவார்கள் அல்லது உங்களிடம் சரணாகதி அடைவார்கள். இந்த வாரத்துல உங்களுக்கு வாக்கு படிதம் வரும். நீங்கள் மனதார எந்த வார்த்தை சொன்னாலும் பலிச்சிடும். நீண்ட நாட்களாக நீங்கள் பரிதாபப்பட்டு உதவி பொருள் உதவி பண உதவி செய்துவிட்டு திருப்பி தருவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்து போய் கேட்டால் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி போக்கு காட்டிட்டு இருந்த பணமோ பொருளோ நிலமோ வீடோ பத்திரமோ பட்டாவோ டாக்குமெண்டோ எதுவாக இருந்தாலும் நவாம்ச ராசியில் இந்த வாரத்திலிருந்து புதன் உச்சத்தில் நிற்பதால் கூட கேதுவும் நிற்பதால் ராசிக்கு இரண்டாம் இடமாக வருவதால் பாதகாதிபதி செவ்வாய் நீச்சத்துக்கு போவதால் கண்டிப்பாக இந்த வாரத்தில் பொண்ணோ பொருளோ அல்லது நீங்கள் இவ்வளோ காலமாக இது எப்போ நம்ம கைக்கு வரும் ஏமாந்து போயிட்டுமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். இந்த ராசி அதிபதி சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் மேசத்தில் ஒரு உச்சத்தில் இருக்கும் பொழுது பாதகாதிபதி செவ்வாய் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் விரயத்தில் நீச்சத்துக்கு போகும்போது செய்கிற உத்தியோகத்தில் மாற்றிட்டு வேற ஒரு புது உத்தியோகம், நல்ல வருமானம் தர மாதிரி, பதவி தர மாதிரி, வளர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு இல்லையா, நீங்கள் ஏற்கனவே செய்த பழைய கம்பெனி இப்படி ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார வளர்ச்சி, பதவி உயர்வு தர மாதிரி ஒரு உத்தியோக புதிய உத்தியோக வாய்ப்புக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இந்த வாரம் தெரிகின்றது. இதன் கூடவே உறவுகளில் திடீர்னு ஒரு கர்மகாரியம், அதுக்காக போ போயிட்டு வர்றதும் கொஞ்சம் இருக்கு, சகஜம்தானே. குடும்பத்தில் இந்த வாரம் அமைதியும் சந்தோஷமும் குதூகலமும் இருக்கும். இந்த சந்தோஷம் குதூகலம் போன நாளில் எங்கே போணுச்சுனே தெரியாது. இந்த வாரத்திலிருந்து குடும்பம் அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். நீங்கள் பேசும் பேச்சுகள் அனைத்தும் எடுபடும். நீங்கள் யோசித்து ஆழ்ந்து சிந்தித்து பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் குடும்பத்திலும் சரி, வெளியிலும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, தனி மரியாதையை. அப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் ஹை ப்ரெஷர், படபடப்பு, இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு இந்த மாசத்துல வரலாம், இந்த வாரத்துல வரலாம். அதனால அவருடைய உடம்புல கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பா வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரலாம் காட்டுது. கணவன் மனைவிக்குள்ள, தம்பதிகளுக்குள்ள தயவு செய்து உங்களுடைய அதிகார மேட்டிமையை காட்டாதீங்க. இந்த வாரத்துல காட்டாதீங்க. சுய கௌரவத்தை மனைவி கிட்டேயோ கணவன் கிட்டேயோ தயவு செய்து காட்டாதீங்க, அதிகாரத்தை காட்டாதீங்க. கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. இல்லை என்றால் அவர்கள் கோபித்து கொண்டு சித்திரை முப்பது நாள் முடிகிற வரைக்கும் ஒரு மாசத்துக்கு அவங்களை சமாதானப்படுத்துறதே பெரும் வேலையா போயிடும். அம்மா வழி உறவுல இந்த பல சிக்கல்கள் மாறி நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் இருக்கு. மாமா மச்சான் உறவுலையும் இந்த வாரத்துல நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், உதவி. ஏற்கனவே பிரிந்திருந்த மாமச்சான் உறவு இந்த வாரத்துல ஒன்று சேர வாரமாக வந்துள்ளது. எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவீங்க, அவர்களால் நன்மையும் உண்டு. சிம்ம ராசியில பிறந்து மகம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டு பிறந்துள்ள சகோதர சகோதரி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள தொழிலில், வேலையில, உத்தியோகத்துல, உபகாரிய விஷயங்கள்ல எந்த முயற்சியை நீங்க எடுத்தாலும் வெற்றியை தரும்.
கொடுத்த பணம் திருப்பி கைக்கு வந்து சேரணுமா? முயற்சி எடுங்க, வரும். பத்திரம் பட்டா எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருக்கா, அல்லது கைக்கு வந்து சேரணுமா? வரும். சுப காரியங்கள் சுப விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? வெற்றி அடையும். புதுசாக உத்தியோகம் தொழிலுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? ஆச்சரியப்படுற மாதிரி ஃபோன் மூலிமா அல்லது கம்ப்யூட்டர் மூலிமா இன்டர்நெட் மூலிமா மெசேஜ் வரும், எஸ்எம்எஸ் வரும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே புதிய உத்தியோகத்துக்கு உண்டான உத்தரவுகள் வரும். இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே, இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள நல்ல நாளாக, நன்மை தரும் நாளாகத்தான் இதுவும் உள்ளது. அண்ணன் தம்பிங்க, ரத்த உறவுகள், உங்களுடைய குழந்தைகள், பிள்ளைகள், உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், நேர்த்தி கடை, குலதெய்வம் கோயில் இருக்கிற பிரச்சனை, பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் சரி, கணக்கு வழக்கு நீங்கள் பேசி அதை சரிப்படுத்துவீங்க. உங்க பங்காளிங்க மத்தியில உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை செல்வாக்கு உயரும். உடனே இல்லை நண்பர்களே, அதுக்குண்டான விதைகள் தூவப்படும், அது படிப்படியாக வளரும். நீச்ச செவ்வாய் நீச்சத்தில் நீச்ச கதியிலிருந்து வெளியேறி வெளியேறு நாள் வரைக்கும் இது வெளியே தெரியாது. செவ்வாய் நீச்சத்திலிருந்து வெளியேறிடுச்சுன்னா உங்களுடைய வளர்ச்சியும் முன்னேற்றமும் பளிச்சுன்னு வெளி உலகுக்கு காட்டும். வருகின்ற இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக, இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை, இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று தேதிகளில் மட்டும் முன்னெச்சரிக்கை அவசியம். எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் அந்த காரியத்தில் தோல்வியையோ நஷ்டத்தையோ தரலாம். செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நஷ்டத்திலிருந்து தப்பிச்சிடலாம், தோல்வியிலிருந்து தப்பிக்கலாம். யோசிச்சு செய்யுங்க. சிம்ம ராசியில பூர்வ நட்சத்திரத்துல பிறந்திருந்தா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை, இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை, இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களும் காரிய வெற்றிகளை தருகின்ற நாட்களாக வந்துள்ளது. சிம்மம் ராசியில் உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்த சகோதர சகோதரிக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, நாலு, இருபத்தஞ்சாம் தேதிகள் நல்ல நேரம், நன்மைகள் நடக்கும் நாட்களாக வந்துள்ளது. உழைப்பை, உங்களுடைய முயற்சிகளை இந்த கிழமைகளில் செய்யுங்கள், பூர்ண வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக சிம்மம் ராசியில் பிறந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிக்கும் இந்த வாரமானது மிக சிறப்பான வாரமாக வந்துள்ளது. வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர வாழ்த்துகிறேன். வணக்கம்.